ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குரூப் 4ஓட பொது தமிழ் questions, TNPSC group 4க்குள்ளது. இது வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்து அது யார் எழுதுனாங்க, இல்லை எந்த புக்கில் இருந்துச்சு அப்படின்றது, சரிங்களா? இது வந்து மேற்கோள்கள் சொல்லுவாங்க. யானோ அரசன் யானோ கள்வன், யானோ அரசன் யானோ கள்வன்னா அது வந்து எந்த நூலில் இருக்குன்னா சிலப்பதிகாரம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அப்படின்றதுக்கு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் அது சொன்னது வந்து நாமக்கல் கவிஞர். கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும், கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும், ராமலிங்க அடிகள். புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டும் புரட்சி வேண்டுமடா, இதை சொன்னது வந்து நாமக்கல் கவிஞர். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், இதில் ஒரு சாங் இருக்குது. ஸோ ஔவையார், இது சொன்னது வந்து ஔவையார். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழ், இது ஆக்சுவலாக வந்து தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இதுலேயும் ஒரு சாங் இருக்குது. நாமக்கல் கவிஞர். சும்மா சொல்கிறேன் நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், இதை சொன்னது வந்து இளங்கோவடிகள், இளங்கோவடிகள். கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு, இது சொன்னது வந்து ஔவையார். எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், இது ஆக்சுவலாக வந்து ஒரு ட்ரெண்டிங் லைனு. அது யார் சொன்னாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அது சொன்னது வந்து அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் சொன்னது வந்து அறிஞர் அண்ணா. நெக்ஸ்ட்டு கத்தியின்றி ரத்தம் ஒன்று, ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, இதை சொன்னது வந்து நாமக்கல் கவிஞர். நெக்ஸ்ட்டு அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னெறி தெய்வம், இது சின்ன வயசுலேருந்தே நம்மளை படிச்சிருப்போம். ஔவையார். கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள், கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ பழகுங்கள், இதை சொன்னது வந்து நாமக்கல் கவிஞர். புதியதோர் உலகம் செய்வோம், புதியதோர் உலகம் செய்வோம், இதை சொன்னது வந்து பாரதிதாசன். ப்ரீவியஸாக இது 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 இந்த மாதிரியே ஒரு 2 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அது கண்டினியூட்டி தான் இது, சரிங்களா? இது வந்து குரூப் 4ல் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. இது வந்து கேட்க மாட்டாங்கன்னு இல்லை, கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு கொஷின்னு ஏதோ ஒன்று கேட்பாங்க கண்டிப்பாக. உங்களுக்கு 1 மார்க்குக்கு இது இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you, thanks for வாட்சிங்.